Yazhpanam என்பிபியின் வெற்றிலை பெட்டியல்ல, சபையில் அர்ஜுனாவின் நையாண்டி பேச்சு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் விசாரணையில் சிக்கவிட்டு இரண்டு ராணுவ அதிகாரிகள். மன்னார் மக்களை தேசிய மக்கள் சக்தி எதிர்க்க வேண்டாம், ரவிகரன். பலாலி விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்து காங்கேசன் துறைமுகம் கைவிடப்பட்டவை அரசியல் நோக்கமா? அர்ஜுனா கேள்வி. காங்கேசன் துறை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்ய முடியாது, பிமல் உறுதி. சம்பத் மனம்பேரிக்கு தொன்னூறு நாட்கள் தடுப்பு காவல் விசாரணை. திலீபனின் நினைவேந்தலில் விநியோகிக்கப்பட்ட துண்டு பிரசுரம் வெடித்த சர்ச்சை. யாழ் வேலணை பொது நினைவிடத்தில் தியாக தீபத்திற்கு நினைவேந்தல். நாமலுக்கு பேரிடியான அறிவிப்பு, இரண்டு பில்லியன் கோரி அமைச்சர் அதிரடி. அமெரிக்க விஜயத்தை நிறைவு செய்த ஜனாதிபதி ஜப்பான் பயணம். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் போக்குவரத்து மற்றும் துறைமுக விவகாரங்கள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடம் பல்வேறு கேள்விகளை எழுப்பினார். இதன்போது ராமநாதன் அர்ஜுனா யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முன்வைக்கப்பட்ட கருத்துக்கள் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் கேள்வி எழுப்பினார். இதனைத் தொடர்ந்து உரையாற்றிய சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தான் எழுப்பிய எந்த கேள்விக்கும் பதிலளிக்கவில்லை என அர்ஜுனா தெரிவித்தார். அத்துடன் சண்டியன் இல்லாத இடத்தில் நொண்டியனும் சண்டியன் தான், யாழ்ப்பாணம் என்பது என்பிபியின் வெற்றிலை பெட்டியில்லை. நான் கேட்ட கேள்விகளுக்கு ஒரு பதில் கூட ஒழுங்காக வரவில்லை. வடக்கு மக்கள் காணிக்காக சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கை சரி முன்னெடுக்கப்பட்டுள்ளதா கூறுங்கள் பார்ப்போம் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
நான் சொல்றது பாராளுமன்ற சபாநாயகர் அவர்களே, சண்டியன் இல்லாத இடத்துல நொண்டியனும் சண்டியன் தானண்டு. என்னென்றால் யாழ்ப்பாணம்ன்றது என்பிபியினுடைய வெத்தலைப்பட்டி இல்லை. நான் கேட்கிற கேள்வி என்னென்றால் கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் கூட ஒழுங்கா வரையில. நான் இதுவரைக்கும் கேட்ட கேள்விக்கு ஒரு பதில், அந்த அமைச்சிட்ட கேள், இந்த அமைச்சிட்ட கேள், இந்த அமைச்சிட்ட கேள் என்று நான் கேட்கிற கேள்விக்கு ஒரு பதில கூட ஒழுங்கா சொல்ல தெரியல. வடக்குல அபிவிருத்தி என்று சொல்ற பேர் வேலை மக்களுடைய காணிகள், மக்கள் அங்க சாகும் வரைக்கும் உண்ணாவிரதம் இருக்கிறார்கள் காணிக்காக. எவ்வளவு பொய் சொல்றாருன்னு பாருங்கள் இவர்கள். நான் கேட்கிற முதலாவது கேள்வி, என்னுடைய ஒரே ஒரு கேள்வி, அந்த மானா பிரதீபனை நீங்க வெளியேற்றல, ஊழல்னு உங்க ஆளுநர் கடிதம் அடிச்சிருக்கிறார், நீங்கள் மானா பிரதீபனை வெளியேற்றல. சரி, கவலை இல்லை, பரவாயில்லை. இதுவரைக்கும் இந்த டிசிசி மீட்டிங் ஒரு வருடங்கள்ல, ஒரு வருடம் கூட்டப்பட்ட டிசிசி மீட்டிங்கள்ல இந்த அபிவிருத்தி தொடர்பாக செய்த ஒரு வேலையை செய்ய சொல்லலுமா உங்களால? சும்மா கல்லு நேரம் அது வந்து ஆக்காட்டக்கூடாது, பேக்காட்டக்கூடாது. ஒரு வேலையை சொல்லுங்க பாப்போம் யாழ்ப்பாணத்துல.
ගරු ගරු මන්ත්‍රීතුමා, ඔව්.
ஒரு வேலை எழும்பி சொல்ல சொல்லுங்க. இந்த டிசிசி மீட்டிங்கள்ல எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் நடைபெற்றது என்று சொல்லி ஒரு வேலையை சொல்ல சொல்லுங்க.
ගරු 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 මන්ත්‍රීතුමා, ගරු
சும்மா ஆக்காட்டுறது பேக்காட்டுற வேலையை வந்து யாழ்ப்பாணத்துல வைக்கக்கூடாது என்றால் யாழ்ப்பாணம் அவரவற்றை வெற்றிலைப்பட்டி இல்லை. வார நேரம் போற நேரம் நான் சாப்பிடுறது.
ගරු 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 අමාත්‍යතුමා.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக எதிர்காலத்தில் ஒன்று அல்லது இரண்டு முன்னாள் ராணுவ அதிகாரிகள் கைது செய்யப்படுவார்கள் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். தாக்குதல்களுக்கு பொறுப்பானவர்களை கண்டுபிடிப்பதில் தொடர்ச்சியான விசாரணைகளில் கவனம் செலுத்துவதாக ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் தவறான விசாரணை அறிக்கைகளை பெற்றதாகவும் மேலும் புதிய விசாரணைகளை நடத்த இருக்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருந்திருக்கின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்காவுக்கு மேற்கொண்டுள்ள விஜயத்தினை தொடர்ந்து அங்கு வசிக்கும் இலங்கை சமூகத்தினருடனான சந்திப்பின் போது இந்த அறிக்கையை வெளியிட்டார். மேலும் கருத்து தெரிவித்துள்ள அவர், தாக்குதல்களுக்கு பொறுப்பானவர்களை கண்டுபிடிக்க முடியாமல் போனதற்கு அரசியல் ஒரு முக்கிய காரணம். தாக்குதலுக்கு பிறகு அதற்கு பொறுப்பானவர்கள் என்று சந்தேகிக்கப்படும் நபர்கள் ஆட்சிக்கு வந்தனர். தாக்குதல்களில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் நபர்களும் உயர் பதவிகளை வகித்து வருவது கண்டறியப்பட்டது. அப்படியானால் அவர்களின் நடவடிக்கைகள் எப்படி இருக்கும் என்று நீங்கள் கருதுகின்றீர்கள்? சாட்சியங்கள் அளிக்கப்பட்டு மறைக்கப்படுவதும் விசாரணை தவறாக வழிநடத்தப்படுவதும் நடந்த பிற சம்பவங்களில் அடங்கும். இதுபோன்ற சூழ்நிலையிலேயே விசாரணை நடவடிக்கைகள் தமது தரப்புக்கு கிடைத்துள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நேற்று நடந்த சம்பவம் அல்ல, இது ஒரு கடினமான பணி. எனினும் சிஐடி அதிகாரிகள் திறமையானவர்கள் என்று நான் நம்புகின்றேன். நாங்கள் பார்த்தது போல் பல சிஐடி அதிகாரிகள் சமீபத்தில் கைது செய்யப்பட்டனர். பல முன்னாள் ராணுவ அதிகாரிகள் விரைவில் கைது செய்யப்பட உள்ளனர். எனவே விசாரணைகள் தொடர்ந்து முன்னேறி வருகின்றன என்றும் கூறியுள்ளார். பலாலி சர்வதேச விமான நிலைய அபிவிருத்தி மேற்கொள்ளப்படும் நிலையில் அது தொடர்பாக கேள்விகளை எழுப்பிய அர்ஜுனா, காங்கேசன் துறை துறைமுகம் கைவிடப்பட்டுள்ளமை ராணுவ காரணமா என பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் சபையில் கேள்வி எழுப்பினார்.
மீள்குடியேற்றம் தொடர்பாகவும் இராணுவத்தால் அரசியல் இராணுவ நோக்கங்களுக்காக அபகரிக்கப்பட்ட மக்களின் காணி தொடர்பாகவும் கருத்துக்கள் தெரிவித்திருந்ததை பொதுமக்கள் அவதானித்திருக்கிறார்கள். அந்த கருத்துக்களுக்கு அமைய பலாலி விமான நிலையத்தின் தற்போதைய நில அளவு எவ்வளவு? பலாலி விமான நிலையத்தில் சட்ட ரீதியாக அரசாங்கம் கொண்டிருக்கும் நில அளவு எவ்வளவு? பலாலி விமான நிலையத்தில் சட்ட ரீதி அல்லாத பொதுமக்களின் அரசாங்க பொதுமக்களின் கையகப்படுத்தப்பட்டிருக்கும் காணியின் நில அளவு எவ்வளவு? பொதுமக்களின் காணிகளில் இதுவரை உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட்ட பணம், அதாவது கம்பன்சேஷன் எத்தனை குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டது, எப்போது வழங்கப்பட்டது, யாரால் வழங்கப்பட்டது, அதன் மொத்த பெறுமதி எவ்வளவு? ஐந்தாவது கேள்வி, பலாலி விமான நிலைய விஸ்தரிப்பிற்காக கையகப்படுத்தப்பட்ட தனியார் காணிகளில் இதுவரை தங்களுடைய அரசாங்கம் விடுவித்திருக்கும் தனியார் நிலப்பரப்பு எவ்வளவு? உரிமையாளர்களால் உரிமை, தங்களுடைய அரசாங்கமா உரிமையாளர்களால் உரிமை கோரப்படாத தனியார் விடுவிக்க தனியார் விடுவிக்கப்பட்ட காணிகள் எவ்வளவு, எத்தனை குடும்பங்களுக்கு அவை வழங்கப்பட்டவை? ஆறாவது குடும்ப கேள்வி, இலங்கையின் வடக்கு கிழக்கு தவிர்த்து வேறு எந்த பகுதியிலாவது தனியார் காணிகள் விமான நிலைய அல்லது துறைமுக அபிவிருத்திக்காக உள்வாங்கப்பட்டு இதுவரை பணம் செலுத்தப்படாமல் இருக்கிறதா? அவ்வாறாயின் அவற்றின் விவரங்களை ஆதாரத்துடன் பாராளுமன்றம், சும்மா சொல்ல வேண்டாம், ஆதாரத்துடன் சமர்ப்பிக்க முடியுமா? ஏழாவது கேள்வி, காங்கேசன் துறைமுகத்தை அபிவிருத்தி செய்ய சர்வதேச துறைமுகமாக மாற்ற முடியாது என்ற தங்களுடைய முடிவிதனை அவதானித்த பின்னர் அவ்வாறான ஒரு முடிவுக்கு தாங்கள் வந்தது அதற்குரிய காரணம் என்ன என்பதை விளக்க முடியுமா? அவ்வாறாயின் அம்பாந்தோட்டை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்த பணம், மத்தள விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்த பணம் வீண் விரயம் செய்யப்பட்டுள்ளது என்று நீங்கள் கருதினால் பலாலி விமான நிலையத்தினால் பயனடைய போகும் சர்வதேச பயணிகளின் வருடாந்த வரவையும் அனுமானமாக அதனால் ஏற்பட போகின்ற நாட்டிற்குரிய லாபத்தையும் சொல்ல முடியுமா? எட்டாவது கேள்வி, பலாலி விமான நிலையம் அபிவிருத்தி செய்யப்படுகின்ற போது அதுவும் மத்தள விமான நிலையம் போன்று சர்வதேச விமானங்களின் வரவுகள் அற்ற ஒரு விமான நிலையமாக மாற்றமடையும் என்ற கருத்து பொதுமக்களிடையே இருப்பதால் விமான நிலையம் அபிவிருத்தி தவிர்ந்த வேறெதுவோ காரணங்களுக்காக விமான நிலையம் என்ற போர்வையில் பொதுமக்களின் காணிகள் இராணுவ அரசியல் நோக்கங்களுக்காக தகுந்த பண கொடுக்கல் வாங்கல் ஏதுமின்றி பொதுமக்களுக்கு பொதுமக்களுக்கு வழங்கப்படாமல் இராணுவ ஆக்கிரமிப்பால் அபகரிக்கப்படுகிற என்ற கூட்டை ஏற்றுக்கொள்கிறீர்களா இன்றேலேன்? ஒன்பதாவது கேள்வி, விமான நிலையம் மாத்திரம் அபிவிருத்தி செய்யப்படுவதும் காங்கேசன் துறைமுகம் அபிவிருத்தி செய்யப்படாமைக்குமான காரணம் இராணுவ அரசியல் நோக்கங்கள் என்பதை பொதுமக்கள் சொல்லுகிறார்கள். பொறுப்புமிக்க அமைச்சர் என்ற அடிப்படையில் இவற்றிற்கான பதில்களை வெகு விரைவில் வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையில் தமிழ் மக்களின் ஒரே ஒரு உண்மையான பிரதிநிதி வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா.
காங்கேசன்துறை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்ய முடியாது, அதில் எவ்வித லாபமும் பெற முடியாது என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் அர்ச்சுனா ராமநாதன் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ந்தும் உரையாற்றிய அவர், காங்கேசன் துறை துறைமுகம் யாழ்ப்பாணத்தில் இருக்கும் ஒரு பிரதேச துறைமுகமாகும். அது குறித்த பகுதியின் சேவைகளை நிறைவேற்றக்கூடிய வகையில் அமைந்ததாகும். சர்வதேச தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நிலையில் இல்லை என்பதே இன்றைய கணிப்பீடாகும். பலாலி விமான நிலையம் ஓரளவு லாபம் தரக்கூடிய நிலையில் இருக்கின்றது. மேலும் காங்கேசன் துறை துறைமுகத்தின் அபிவிருத்திக்கு செலவு செய்தாலும் வர்த்தக துறைமுகமாக மாற்றி லாபம் ஈட்ட முடியாத நிலைமை காணப்படுகின்றது என்றும் தெரிவித்தார். தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சம்பத் மனம்பேரியை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றம் இன்று அனுமதி வழங்கியுள்ளது. மித்தனிய பகுதியில் ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ரசாயனங்கள் அடங்கிய இரண்டு கொள்கலன்களை மறைத்து வைத்த சம்பவம் தொடர்பாக அவர் தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ளார். சம்பத் மனம்பேரி நீண்ட நாள் தலைமறைவாகி இருந்த நிலையில் அண்மையில் நீதிமன்றில் சரணடைந்ததை தொடர்ந்து கைது செய்யப்பட்டார். அதன் பின்னர் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் அவர் பாதாள உலக கும்பல்களுடன் நெருங்கிய உறவை பேணி பல்வேறு குற்ற செயல்களிலும் ஈடுபட்டிருந்தது விசாரணைகளில் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் சந்தேக நபரான சம்பத் மனம்பேரி கடந்த காலங்களில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பணியாளராகவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பிரதேச சபை உறுப்பினராகவும் பணியாற்றியுள்ளமை தெரிய வருகின்றது. நல்லூரில் முன்னெடுக்கப்பட்ட தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தலில் விநியோகிக்கப்பட்ட துண்டு பிரசுரம் ஒன்றினால் குறித்த பகுதியில் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. அதாவது அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது, இதில் நுழைந்துள்ள அரசியல் கட்சி வெளியேற வேண்டும் என்ற கருத்தில் துண்டு பிரசுரங்கள் விநியோகித்த நபருடன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உறுப்பினர்கள் முரண்பட்டுள்ளனர். தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் இன்று நல்லூரில் உள்ள பிரதான நினைவு தூபியில் நடைபெற்ற போது குறித்த சம்பவம் நடைபெற்றது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், நினைவேந்தல் நிறைவடைந்த போது அங்கு நின்ற ஒருவர் துண்டு பிரசுரங்களை அங்கிருந்தவர்கள் மத்தியில் விநியோகித்தார். குறித்த துண்டு பிரசுரத்தில் மக்களுக்கான சேவைகளை செய்வதற்காகவே மக்களாலே அரசியல் பிரமுகர்கள் தெரிவு செய்யப்படுகின்றனர். இவர்கள் மக்களுக்கான சேவையினை மட்டுமே முன்னெடுக்க வேண்டும். இச்சேவையின் ஊடாக மக்கள் இவர்களை விரும்ப வேண்டும். இன்று எமது தமிழ் கட்சிகள் சில மக்களில் எல்லா விடயங்களுக்குள்ளும் மூக்கை நுழைத்து அதனை அரசியலாக்க பார்க்கின்றார்கள். எங்களுக்கான உரிமை போராட்டத்தில் எத்தனையோ போராளிகள் ஆயுத வழியிலும் அகிம்சை வழியிலும் தன்னை தானே வெடித்து சிதறியும் போராடிய மாவீரர்களானார்கள். இவர்கள் இன்றும் எங்களுக்கு தெய்வங்களே. இந்த தெய்வங்களை நாம் வணங்குவதற்கு யாரும் தடை செய்யவோ அரசியலாகவோ கூடாது. ஆனால் இந்த மாவீரர் தெய்வங்களின் வழிபாட்டினை அரசியல் கட்சியொன்று தனது அரசியலுக்காக பயன்படுத்துகின்றது. எங்களுடைய மண்ணுக்காக அகிம்சை வழியில் போராடி ஆகுதியாகிய திலீபன் அண்ணாவின் வணக்க நிகழ்வு தற்போது இடம்பெற்று வருகின்றது. இந்நிகழ்வு எக்காலமும் மக்களால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதில் அரசியல் கட்சி ஒன்று உள்நுழைந்து தானே இதனை செய்வதாக காட்டி வருகின்றது. இது மட்டுமில்லாது வணக்கத்தை செலுத்த வரும் சிலரை வணக்கம் செலுத்த விடாமல் திருப்பி அனுப்புகின்றனர். அண்மையில் வணக்கம் செலுத்த வந்த அமைச்சர் ஒருவரையும் திருப்பி அனுப்பியுள்ளனர். இவ்வாறு செய்வதற்கு இவ்வரசியல் கட்சிக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அழையா விருந்தினராக வந்த இவர்கள் ஏன் இவ்வாறு செய்கின்றனர்? ஒரு வணக்க ஸ்தலத்தில் வணக்கம் செலுத்த அனைவருக்கும் உரிமையுண்டு.
இன மத வேறுபாடின்றி இது மதிக்கப்பட வேண்டும். இச்செயற்பாடு அரசியலிற்கு அப்பாற்பட்டதொன்றாகும். இதில் காட்டுமிராண்டித்தனமாக யாரும் நடக்கக்கூடாது. அதுவும் மக்களின் சேவகர்கள் இதனை செய்யக்கூடாது. அந்த வகையில் மக்களால் முன்னெடுக்கப்படும் இவ்வணக்க நிகழ்வில் அரசியல் கட்சிகளின் தலையீடுகள் இருக்கக்கூடாது என்பதோடு தற்போது இதில் நுழைந்துள்ள அரசியல் கட்சி இதிலிருந்து உடன் வெளியேற வேண்டும் என வேண்டுகின்றோம் என்றும் உள்ளது. இந்த நிலையில் குறித்த துண்டு பிரசுரத்தை விநியோகித்தவரை அச்சுறுத்திய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆதரவாளர்கள் தாக்க முற்பட்டதனால் அந்த நேரத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. அத்துடன் குறித்த நபர் இரண்டாயிரம் ரூபாய் பணத்துக்காக துண்டு பிரசுரத்தை விநியோகித்ததாக அங்கிருந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உறுப்பினர்கள் குற்றம் சாட்டினார்கள். தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி எட்டாவது நினைவு தின இறுதி நாளான இன்று தீவக நினைவேந்தல் குழுவினரால் வேலணை வங்களாவடி பொது நினைவிடத்தில் நினைவு கூர்ந்து நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்பட்டது. ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணா நோன்பிருந்து தனது உயிரை துறந்து தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி எட்டாம் ஆண்டின் இறுதி நாள் நினைவு இன்று ஆகும். தியாக திலீபனின் இறுதி நாள் நிகழ்வுகளின் ஒரு அங்கமாக வங்காளவடியில் உள்ள பொது நினைவு தூபியில் காலை எட்டு முப்பது மணி முதல் அடையாள உண்ணாவிரதத்துடன் வேலணை மக்களால் நினைவேந்தப்பட்டது. குறித்த நிகழ்வில் பொது ஈகை சுடர் ஏற்றப்பட்டு தியாக தீபன் திலீபனின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து வேலணை பிரதேச சபையின் தவிசாளர் மலர் அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து யாழ் மாநகரின் முன்னாள் முதல்வர் மணிவண்ணன், மாநகரின் முன்னாள் உறுப்பினர் பார்த்தீபன், தமிழரசு கட்சியின் மறைந்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் மகன் கலையமுதன், வேலணை பிரதேச சபையின் உபதவிசாளர் வசந்தகுமாரன், உறுப்பினர்களான பிரகலாதன், கார்த்திபன், நாவலன், ஞானரூபன் உள்ளிட்ட பலர் மலரஞ்சலி செலுத்தியிருக்கின்றார்கள். இதேவேளை இன்றைய தினம் தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி எட்டாவது நினைவு தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் மதியம் பன்னிரண்டு மணிக்கு ஆரம்பித்ததுடன் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திலீபனின் உருவப்படத்திற்கு பல்கலைக்கழக சமூகத்தினரால் மலர் மாலை அணிவித்து மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் பலரும் உணர்வு பூர்வமாக கலந்து கொண்டனர். இதன்போது பல்கலைக்கழக மாணவர்கள், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் புதிதாக திட்டமிடப்படும் சிங்கள குடியேற்றங்களை தடுத்து நிறுத்த வேண்டும். சிறைகளிலும் முகாம்களிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும். அவசர கால சட்டம் முழுமையாக நீக்கப்பட வேண்டும் மற்றும் ஊர்காவல் படையினருக்கு வழங்கப்பட்ட ஆயுதங்கள் முற்றாக களையப்பட வேண்டும். தமிழர் பிரதேசங்களில் புதிதாக காவல் நிலையங்களை திறப்பதற்கு மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் முற்றாக நிறுத்தப்பட வேண்டும் என ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தியாக தீபம் திலீபன் பதினைந்து ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு தொடக்கம் இருபத்தி ஆறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு வரையான பன்னிரண்டு நாட்கள் அகிம்சை வழியில் யாழ் நல்லூரில் நீராகாரம் அருந்தாமல் உண்ணாவிரத போராட்டம் நடாத்தி சாவை தழுவிக்கொண்டார்.
மொட்டு கட்சி மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அரசாங்கம் ஒரு வருடத்தை கழித்து விட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கிரிஷ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக முன்னாள் அமைச்சர் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிராக சட்டமா அதிபர் தாக்கல் செய்த வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது நாமல் ராஜபக்ஷ இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், ஆட்சிக்கு வந்த நாள் முதல் அரசாங்கம் அனைத்து குற்றச்சாட்டுகளையும் எங்கள் மீது சுமத்தியது. தற்போது போதைப் பொருள் குற்றத்தையும் எங்கள் மீது சுமத்துகின்றது. இவ்வாறு அனைத்து குற்றச்சாட்டுகளையும் மொட்டு கட்சி மீது சுமத்திவிட்டு இனியும் அரசாங்கத்தால் தப்பிக்க முடியாது. எங்கள் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதற்கு முதல் சுங்கத்தால் சோதனைக்குட்படுத்தாமல் கொள்கலன்களை விடுவிக்க அனுமதி அளித்தவர்கள் யார் என்பதை வெளிப்படுத்த வேண்டும். இதேவேளை சோதனைக்குட்படுத்தி விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களில் போதைப் பொருள் தொகை கண்டுபிடிக்கப்பட்டது எவ்வாறு என்பதையும் அரசாங்கம் நாட்டுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் கூறினார். பொது பாதுகாப்பு துணை அமைச்சர் சுனில் வட்டகல ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிடமிருந்து ரூபாய் இரண்டு பில்லியன் இழப்பீடு கோரி கோரிக்கை கடிதம் அனுப்பியுள்ளார். இந்த கோரிக்கை கடிதம் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகலவின் ஆலோசனையின் பேரில் சட்டத்தரணி மஞ்சுள பாலசூரியவால் செப்டம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அனுப்பப்பட்டுள்ளது. ஊடக அறிக்கைகளின்படி நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவினால் சுனில் வட்டகலவிடமிருந்து ரூபாய் ஒரு பில்லியன் இழப்பீடு கோரிய செப்டம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திகதிக்கு முந்தைய கடிதத்திற்கு பதிலளிக்கும் விதமாக இந்த கோரிக்கை கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. ஊடக சந்திப்பொன்றின் போது சுனில் வட்டகலவினால் வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கை தனது நற்பெயருக்கு சேதம் விளைவித்ததாக கூறி முதல் இழப்பீடு கோரி முதலாவதாக நாமலினால் கடிதம் அனுப்பப்பட்டிருந்தது. இதற்கு பதிலளித்த சுனில் வட்டகலவின் சட்ட ஆலோசகர் தனது கட்சிக்காரர் எந்த அவதூறான கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை என்றும் நாமல் ராஜபக்ஷ ஒரு நற்பெயர் பெற்ற நபர் அல்ல என்றும் கிரிஷ் பரிவர்த்தனையில் ரூபாய் எழுபது மில்லியன் தவறாக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் சட்டமா அதிபர் ஏற்கனவே அவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே எந்த ஒரு அறிக்கையும் அவரது நற்பெயருக்கு தீங்கு விளைவிக்காது என கூறி நாமலின் இழப்பீடு கோரிய கடிதத்தை முற்றாக நிராகரிப்பதாக அறிவித்துள்ளார். இதன்படி தற்போது நாமல் ராஜபக்சவின் கோரிக்கை கடிதத்தின் அவதூறு தன்மை காரணமாக கடிதம் அனுப்பப்பட்ட திகதியில் இருந்து ஏழு நாட்களுக்குள் தனது நற்பெயருக்கு ஏற்பட்ட தீங்கிற்காக சுனில் வட்டகல ரூபாய் இரண்டு பில்லியன் இழப்பீடு கோரியுள்ளார். அந்த காலத்திற்குள் தொகை செலுத்தப்படாவிட்டால் பொருத்தமான சிவில் நீதிமன்றத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் நாமலுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுச்சபை கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அமெரிக்க விஜயத்தை வெற்றிகரமாக முடித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உள்ளூர் நேரப்படி வியாழக்கிழமை இரவு ஜான் எஃப் கென்னடி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து ஜப்பானுக்கு புறப்பட்டார். ஜப்பானிய அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் முப்பதாம் தேதி வரை ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்வார். இந்த விஜயத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுடன் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத்தும் இணைந்துள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி திசநாயக்க ஜப்பானின் மாட்சிமை மிகு பேரரசரை சந்தித்து பேசவுள்ளதுடன் பரஸ்பர ஆர்வம் கொண்ட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து ஜப்பானிய பிரதமருடன் உச்சி மாநாட்டுக்கு சந்திப்பொன்றையும் நிகழ்த்தவுள்ளார். இலங்கையில் அதிகரித்து வரும் பொருளாதார வாய்ப்புகள் குறித்து கவனம் செலுத்தும் வகையில் முக்கிய ஜப்பானிய வணிகங்கள் மற்றும் டோக்கியோவில் உள்ள முதலீட்டாளர்களின் உயர்மட்ட பிரதிநிதிகள் கலந்து கொள்ளும் வணிக மன்றத்தில் ஜனாதிபதி உரையாற்றவுள்ளார். எக்ஸ்போ இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் இலங்கை தினத்தின் வைபவத்திற்காக ஜப்பான் அரசாங்கத்தின் விருந்தினராக எக்ஸ்போ இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஒசாகா நிகழ்விலும் ஜனாதிபதி கலந்து கொள்வார். இந்நிகழ்வு சர்வதேச பார்வையாளர்களுக்கு இலங்கையின் கலாச்சார பாரம்பரியம் மற்றும் பொருளாதார இயலுமையை முன்னிலைப்படுத்துவதனை நோக்கமாக கொண்டுள்ளது. ஜப்பானில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினரிடமும் ஜனாதிபதி உரையாற்றவுள்ளார். ஜப்பான் விஜயமானது இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால நட்பு மற்றும் ஒத்துழைப்பு பிணைப்புகளை மேலும் பலப்படுத்துவதுடன் மென்மேலும் விரிவுபடுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.